இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து நிறைய கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல நம்ம கேட்கக்கூடிய கதை திரு சாவி அவர்கள் எழுதிய பெண்ணை பெற்றவர் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை, ஒரு குடும்ப சிறுகதையும் கூட. அவர் எழுதின கதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிரபலம். அதே நேரத்துல ஒவ்வொரு கதையும் ஒரு முத்திரை கதைகளாக இருக்கும். அந்த வகையில சேர்த்தி தான் இந்த பெண்ணை பெற்றவர். இப்ப கேட்போம். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த கோதண்டராமையர் தமது கோட்டை கழற்றி ஆணியில் மாட்டினார். உள்ளே இருந்து வெளியே வந்த சமையலறை தெய்வம் அவரை பார்த்து, இந்த வருஷமும் சீட்டாடிட்டு நாளை போக்காதீங்க. மரகதத்துக்கு எப்படியாவது எங்கேயாவது 4 இடம் அலைஞ்சு வரன் பார்த்து கொண்டு வாங்க. வைகாசி மாசத்துக்குள்ள அவளுக்கு கல்யாணம் நடந்தாகணும். என்ன புரியுதா இல்லையா? நீங்க நாளைக்கே புறப்படுங்க என்று கண்டிப்பான உத்தரவு போட்டாள் அவள். கோதண்டராமையர் பதில் எதுவும் பேசவில்லை. மனைவியின் உத்தரவுப்படி மறுதினமே ட்ரங்கு பெட்டி சகிதம் மாப்பிள்ளையை தேட கிளம்பிவிட்டார். அவருடைய நண்பர் ஆபத் சகாயம் ஐயர் கும்பகோணத்தில் ஓர் இடம் இருப்பதாக அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். எனவே கோதண்டராமையர் தமது நண்பர் சொன்னபடி கும்பகோணம் போய் அவர் குறிப்பிட்ட இடத்தையும் பார்த்தார். ஆபத்து சகாமையர் கொடுத்த விலாசத்தில் யாருமே இல்லை. அந்த இடத்தில் இருந்தவர் திருநெல்வேலிக்கு போய்விட்டதாக தகவல் தெரிந்தது. எனவே கோதண்டராமையர் திருநெல்வேலிக்கு பயணமானார். திருநெல்வேலியிலும் அவர்கள் அகப்படவில்லை. அவருக்கு உத்தியோக மாற்றலாகிவிட்டதால் டெல்லிக்கு போய்விட்டதாக கேள்விப்பட்டார். நொந்து போனார். ஆனால் கோதண்டராமையர் செலவை பற்றி சிறிதும் லட்சியம் எதுவும் செய்யவில்லை. பெண்ணை பெற்றவர்கள் செலவை பார்த்தால் முடியுமா? டெல்லியை நோக்கி பயணமானார். டெல்லிக்கு போயும் காரியம் ஆனபாடில்லை. காரணம், அவர் தேடி போன மனிதர் டெல்லியிலிருந்து பம்பாய்க்கு போய்விட்டதுதான். உடனே பம்பாய்க்கு கிளம்பிவிட்டார். நல்ல வேளையாக ஆபத் சகாயம் ஐயர் குறிப்பிட்ட ஆசாமி பம்பாயில் அகப்பட்டு கொண்டார். கோதண்டராமையர் அவரை பார்த்து தான் வந்த விவரங்களை சாங்கோ பாங்கமாக கூறி முடித்தார். பிள்ளை வீட்டுக்காரர் அதற்கு மேல், பெண்ணுக்கு பாடத் தெரியுமா, வயசு என்னாச்சு, வரதட்சணை எத்தனை முதலிய விவரங்களை எல்லாம் அறிந்து கொண்டார். பிறகு கோதண்டராமையர், பிள்ளையை நான் பார்க்கலாமோ என்று கேட்டார். பிள்ளையா? அவன் சென்னை பட்டணத்தில் அல்லவா இருக்கிறான் என்றார் பிள்ளையை பெற்றவர். கோதண்டராமையர், எங்க சென்னை பட்டணத்திலேயா என்று கேட்டார் தூக்கி வாரி போட்டவராய். ஆமாம், சென்னை பட்டணத்தில்தான், சார்ஜ் டவுனில் பிள்ளையார் கோயில் தெருவில் இருக்கிறான் என்றார் பிள்ளை வீட்டுக்காரர். கோதண்டராமையருக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. பிள்ளையார் கோவில் தெருவில் இருக்கும் பிள்ளையை தேடியா இத்தனை ஊர்கள் அலைந்தோம்? நாம் இருக்கிற தெருவுக்கு பக்கத்தில் அல்லவா இருக்கிறது அந்த பிள்ளையார் கோயில் தெரு.
அந்த பையன் யாராக இருக்கலாம் என்றெல்லாம் யோசிக்கலானார். சென்னைக்கு அவர் வந்து சேர்ந்ததும் மனைவியை கூப்பிட்டு, அனாவசியமா என்னை ஊரெல்லாம் அலைய வைத்தாயே, கடைசியில் பிள்ளை வெளியூரில் அகப்பட்டான் இல்லையே, பிள்ளையார் கோயில் தெருவில் அல்லவா ஒரு பையன் இருக்கிறானாம், அவனை கண்டுபிடிப்பதற்கு டெல்லிக்கும் பம்பாய்க்கும் அலையச் சொன்னாயே என்று அலுத்துக் கொண்டார். பார்த்தீர்களா, இப்படி 4 இடம் போய் அலைந்தால்தான் பிள்ளை கிடைப்பான் என்றுதான் நான் முதலிலேயே சொன்னேனே என்று பிரமாதமாக பெருமையடித்துக் கொண்டாள் கோதண்டராமையரின் மனைவி. பிள்ளையார் கோவில் தெருவில் இருந்த பிள்ளை வேறு ஒருவரும் இல்லை, பள்ளிக்கூடத்தில் கோதண்டராமையரிடம் வாசித்துக் கொண்டிருந்த சாட்சாத் சுந்தர்ராமன் என்கிற பிள்ளைதான் அவன். அடடா, நமது வகுப்பிலேயே வாசித்துக் கொண்டிருந்த சுந்தரராமனுக்காக எங்கெல்லாம் சுற்றி அலைந்தோம் என்பதை நினைத்து பார்க்கும்போது கோதண்டராமையருக்கு ஆத்திரமும் அவமானமுமாக இருந்தது. இவ்வளவு தூரம் தன்னை அலைக்கழித்த சுந்தரராமனுக்கு அவரால் என்ன தண்டனை கொடுக்க முடியும்? ஆனால் தண்டனை கொடுத்தாரே. என்ன தண்டனை? தமது பெண்ணையே அவனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார். அதுதான் தண்டனை. சாவி அவர்கள் எழுதிய பெண்ணை பெற்றவர் நகைச்சுவை சிறுகதை முற்றும். இந்த கதை 1960களில் வெளிவந்திருக்கு.